நானே அத்துக்கண்டா.
ஐயா அப்பா,
டேய் நீ கயிறு அத்துப்பிடின்னா வச்சுக்க, போச்சு, வீணா போகும். இழுக்கல அத்துட்டு ஓடி போகும்.
அது மூக்குல இருந்தா அப்படியே எப்படி சூர்யா அப்படி கடிக்கிற?
ம்
போடா, நான் உங்களோட இருக்கிறடா. இந்த ஊரில் பிறந்து உங்களோட நான் வாழலடா. நான் மெட்ராஸ்லேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கடா.
சந்தோஷமா இருங்க இருங்கடி இருங்க, உங்களுக்கு ஒரு நாள் ஆப்பு வைக்கிறேன்.
ஆ, என் தம்பி என்ன பண்ணுறான்னு பாரு. என் தம்பி, என் சின்ன தம்பி வந்து கடைக்குட்டி.
அவர் கடைக்குட்டி குளிச்சுக்கிட்டு இருக்காரு.
என்ன இதை வந்து மாடு மேலே ஒரு பைத்தியம். உன்னை என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே தெரியல.
உனக்கு தெரிஞ்ச யார் தோப்பு வச்சிருக்காங்களா? அந்த தோப்பு இப்போ ரெடியாக நான் தோப்பு, ஒரு தோப்பு ரெடியானா.
எதுக்குடா? என்ன தோப்பு ரெடி மாடு நிப்பாட்டிருக்கா?
ம், இங்கே வீட்டில் இருந்தால் மாடு வீணா போகும்.
இருக்குடா.
எங்கே எந்த ஊரில்?
சரணில் நடக்கல. சரணில் உங்கள் அண்ணி வீட்டுக்கு உள்ளே என்ட்ராரியா?
ம்,
உங்கள் அண்ணி வீட்டுக்கு என்ட்ராரில் ஒரு தோப்பு கிடக்கு பாரு.
அது எவ்வளோ என்ன பேசிவிடு.
ஒன்றும் இல்லை, நீ மாட்டை டெய்லி நீ போய் பார்க்க முடியுமா உன்னால்?
கையில் இருக்காங்க பார்த்துக்கோ. ஒரு 2-3 மாதம்
டேய், ஏன்டா அப்படி மாட்டு மேலே பைத்தியமாக கிடக்குற?
இப்படி மையம்
படிப்பினா எப்படா போகுது உனக்கு? ஐயா ஐயா ஐயா.
போட்டு மாட்டை சுத்தி கிடக்கீங்க.
விட்றா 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 அப்புறம்
தம்பி, இது ஃபுல்லாக உனக்கு சொல்லிக் கொடுத்த நீங்கள் தானா?
இல்லைண்ணே, அவன் தான் நம்மளுக்கே போகுது. எதுக்கு ரெண்டு கயிறு குத்தி கிடக்கேன்? பத்தலையா?
நீங்கள் எந்த ஊர் தம்பி?
நான் மாறாத்தூர்ண்ணே.
மாராத்துரா?
கயிறு ஊருக்காக கொண்டு போயிருக்கிற பாத்தியா?
மாடு மாடுன்னு கடந்து மாட்டை இது பண்ணிட்டேன்.
கடைசி வரைக்கும் சாவ வேண்டியதான்டா.
இல்ல, இனிமே உள்ள கொண்டு போய் என்ன தெரியாம இல்ல, அந்த கயிறு டீப்ப அருக்கு அருக்கு வெள்ளை வெள்ளை வந்துருச்சு.
இல்லை, எதுக்கு புது கயிறை போட்டிருக்கேன்னு கேட்குறேன். ஆ தம்பி தம்பி, என்னப்பா யாரு
ஏய், அவர் அகாடமி அட்டன் பண்ணு.
ஏடான்னு கேட்கவா?
ஏன்?
என்னப்பா?